அவ்வளவுதான்.
அண்மை காலமாக சீமான் செய்தியாளர் சந்திப்பின் போது கேள்வி கேட்கும் செய்தியாளர்கள் கடுமையா நடந்துக்கிறார், கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்றது ஒரு தொடர்கதையாகவே இருந்துட்டு இருக்குது.
தொடர்களை எத்தனை இடத்துல நடக்குது?
பல்வேறு இடத்துல
உங்ககிட்ட இது கடுமையாக நடந்துக்கிறாரா? கேள்வியை கேள்வியாக வச்சா பரவாயில்ல, நீங்கள் கேள்வியை கேட்க தெரியாமல் ஒரு கேள்வியை கேட்கறது, அதுக்கு நாங்கள் விளக்கம் சொன்னால் மரியாதையாக பேசுங்கிறது, அப்போ கோபமா வராதா? எனக்கு மரியாதை கத்திட்டு இருக்குது, எனக்கு கோபமா வராதா? நீங்கள் ஒரு அரசியலை சார்ந்து ஒரு கட்சியை சார்ந்து ஒரு ஊடகத்தில் போய் இருந்துக்கிறீங்க. அவர் உங்களுக்கு காசு கொடுக்குறாரு, சம்பளத்துக்கு வாங்குறதுக்கு முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கிறீங்க. நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? கேள்வி கேட்கும்போது கண்ணியமாக பதில் சொல்வதும் மரியாதை கடைபிடிப்பதும் நாகரிகத்தை கடைபிடிப்பதும் இந்த இடத்துல இருக்கிறவனுக்கு மட்டும் இல்லை, அந்த இடத்துல நிற்கிறவங்களுக்கும் இருக்கணும். புரியுதா? அதை கவனமாச்சு.
இது சம்பந்தமா சகிப்புத்தன்மை ஒரு தலைவனுக்கு முக்கியம்னு சொல்லி ஒரு கருத்துக்களும் வெளிவருது.
எத்தனை இடத்துல சகிப்புனா என்ன வேணாலும் பேசுவீல்ல. சகிப்புத்தன்மை இருந்தால் நான் ஏன் இந்த வேலையை செய்கிறேன்? நான் சினிமா எடுத்து பொழைச்சிட்டு இருந்திருக்கலாம்ல. சகிப்புத்தன்மை கூடாதுதான். அநீதியை கண்டு சகித்து கொள்ளாதவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க நபிகள் நாயகம். அநீதியை கண்டு நீ கோவப்படுவேனால் நீனும் என் தோழனேங்கிறான் சேகுவாரா. எங்க பாட்டை ரவுத்திரம் பழகுங்கிறான். நான் இப்போ எதை செய்யலாம்? எதை செய்யலாம்?
இந்த போக்கு சரியானதுதான்.
நீங்க ஒழுங்கா இருங்க, நான் ஒழுங்கா பதில் சொல்லுவேன். நீங்க நல்ல கேள்விகளை வைங்க, நான் அழகான பதில்களை சொல்லுவேன், தேவையான பதில்களை சொல்லுவேன். நீங்க அதை விட்டுட்டு என்னையே நீங்க இது பண்ணணும்னு வச்சுக்கிறீங்களேன். நான் பேச கத்துக்கிட்டது எப்படி மேடையில பேசுங்கிறதுலாம் ரொம்ப பின்னாடி. எப்படி சண்டை போடுறேன்னு தான் 5 வயசுல எனக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால பேசுற சீமானை தான் நீங்க பார்த்துருக்கீங்க.
செய்தியாளர் சந்திப்பில் அது போன்ற ஒரு நடவடிக்கைகள் ஒரு வருத்தத்தை உருவாக்குறதுலே பொதுவாக
அது நீங்க எனக்கிட்ட வருத்தம் தெரிவிங்க, இனிமே அப்படி நடந்துக்கிற மாட்டோம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் போதைப் பொருள் இருக்கு சொல்றீங்க. இந்தியா மாநில அத்தனை மாநிலத்திலும் போதைப் பொருள் இல்லையா? அது ஆளும் பிஜேபி அரசாங்கத்திலே இருக்கா இல்லையா?
நீங்க என் வீடு குப்பையா கிடக்குன்னா அந்த வீட்டுல குப்பை இல்லையான்னு கேட்கக்கூடாது. புரியுதா? நீங்க உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். நான் என் நாட்டை பத்தி தான் பேச முடியும். எங்க அவங்க அப்பன் குடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக எங்க அப்பனும் குடிக்கணுங்கிறது பேசக்கூடாது, அது தப்பு.
கோவை மதுரை மெட்ரோ திட்டம் இருக்கு, அதை பத்தி கோவை
எப்படி சொல்றீங்க?
மெட்ரோ திட்டம்.
மெட்ரோ திட்டம் அது அரசோட நடவடிக்கை போதுமானதா இருக்கு.
என்னோட தனிப்பட்ட எங்களுடையது எனக்கு இந்த திட்டத்துல உடன்பாடு இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். 72,000 கோடி இதுல முதலீடு செய்யப்படுது. இதுவே பல மாவட்டங்கள்ல, பல மாநிலங்கள்ல, பல நாடுகள்ல இது தோல்வியடைஞ்ச ஒரு திட்டம். உலக வங்கியின் திட்டம் இது. உங்களுக்கு புரியும். திடீர்னு துறைமுகம் கட்டுவது, திடீர்னு விண்ணூர்தி நிலைய விரிவாக்கம், திடீர்னு பேருந்து நிலைய இடமாற்றம், திடீர்னு 8 வழிச்சாலை 10 வழிச்சாலை, இதெல்லாம் எதுக்கு போடப்படுதுன்னு எனக்கு தெரியறதுனால நான் எதிர்க்கிறேன். எனக்கு வேண்டியது இருக்கிற சாலையை, எல்லார் வீட்லேயும் வாகனம் இருக்கு, அரசு போக்குவரத்து இருக்கு, தொடர் வண்டி ஏற்கனவே இருக்கு, தானி இருக்கு, உந்துருளி இருக்கு. எங்களுக்கு போறதுக்கு ஒரு நல்ல பாதையை கொடுன்னு தான் கேட்குறோம். நீ அதுக்கு மேலே எல்லாத்தையும் மேலே கட்டுற மேலே கட்டுறேன்னா 100 பேர்ல எத்தனை பேர் மெட்ரோல போக போறான்?
நீ எதுக்கு 72,000 கோடி படிக்க உட்கார்ந்து பிள்ளைய படிக்க பள்ளிக்கூடம் கட்டி தர மாட்டேற? நான் படுத்து மருத்துவம் செய்யற ஒரு தரமான மருத்துவமனை கட்டி தர மாட்டேற. பறக்கிறதுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய விண்ணூர்தி நிலையத்தை கட்டுற. அந்த முதலாளி யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டேற. இந்த ஃபிளைட் ஓட்டுறாருல அந்த முதலாளி யாரு? யார் வசதிக்கு கட்டுற? அப்ப இது எது அத்தியாவசியம்னு இருக்குல்ல, எது அத்தியாவசியம்? பசியோடு இருக்க மக்களை பத்தி கவலைப்படாம நீ பறக்கிற பயணிக்கிற மக்களை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. நீ வானூர்தி நிலையம் இருக்கிற மாதிரி, பேருந்து நிலையம் இருக்கிற மாதிரி, வணிக வளாகங்கள் திரையரங்குகள் இருக்கிற மாதிரி, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள் இருக்கா? அப்ப வலிக்குமா வலிக்காதா? அதனால அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அது நிதியை கூடு, நாசமா போ. 156 லட்சம் கோடி இந்தியா கடன் பெற்றுச்சு. என் மாநிலம் 10 லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு. யார் தலையில சுமத்திட்டு போவ? அதுல எனக்கு பெரிய இது இல்லை, கருத்து இல்லை. என்னத்தையோ பண்ணிட்டு போங்கிறதா.